நான் வெயிட் பண்ணி 15 நாளுக்கு அப்புறம் தான் இதை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்டிகுலராக 9 இடங்களையும் ரொம்ப அருமையாக துல்லியமாக பண்ணியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க பயங்கரவாதிகள் அவர்களுடைய முகாமுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான் இது. இது பாகிஸ்தானுக்கும் இது மற்றபடி வேற போருங்கிற எதுவும் கிடையாது.
பொதுமக்களுக்கோ கிடையாது.
ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும், அவங்களுடைய இராணுவத்தோட.
கூடாரம். ம், ம்.
ஸோ இது ரெண்டுமே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கோபமாக இருக்காங்க.
ம், ம், ம்.
பயங்கரவாதிகளுக்கு ரொம்ப அசிங்கம், பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் இது ஒரு. ஸோ இந்த ஐபிஎல் விளையாட்டு டைமில் பாகிஸ்தான் வேறு மாதிரி ஏதாவது அட்டாக், என்ன காரணம்னா அதில் வெளிநாட்டு வீரர்கள்லாம் விளையாடுறாங்க.
ஓ! வீரர்கள் இருக்காங்க. ஆமா.
ஸோ அதை ரொம்ப கவனமாக டீல் பண்ணுறாங்க இந்தியா. அது என்ன பண்ணுறாங்கன்னா, தீவிரவாதிகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஆனால் பாகிஸ்தான் வேறு மாதிரி எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்குது. அதாவது நம்மளை கையை பிடிச்சி இழுக்கிறது எச்சு திருப்பி உங்களுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வேலையை பண்ணுது.
ம். etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் etamil நியூஸோட ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு ஒரு இந்திய பிரஜைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து கச்சிதமா நம்முடைய இந்திய இராணுவ படைகள் வந்து கச்சிதமா நடத்துனாங்க.
முப்படைகள்
அதனுடைய எதிரொலியா இப்போ பல முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பா நம்முடைய பிரதமருடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் அவர்கள் பல நாடுகளினுடைய தூதரகத்திலிருந்து ஆலோசனை செஞ்சிட்டு இருக்காரு. அதே போல விளக்கத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை ஒட்டி இப்போ டெல்லியிலையும் வந்து அந்த 8 முதல் 8:15 வரை அந்த ஒத்திகையும் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு.
இரவு நேர ஒத்திகை
இரவு நேர ஒத்திகை அந்த போர்க்கால அடிப்படையில் இன்னைக்கு அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி இப்போ முடிஞ்சிருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க? இந்த இப்போ உள்ள சூழ்நிலைப்படி இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு?
மிகப்பெரிய வெற்றி, இந்தியாவுக்கு மிகப்பெரிய வெற்றி.
ம்.
காரணம் என்னென்னா, இந்த அட்டாக், அதாவது நம்ம வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை வந்து முதல்ல இல்லை, இந்தியாவிலே ஒரு பலருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே இருக்கும், ஒரு சர்ச்சை ஆகும்.
ம்.
இல்லை எப்படி பண்ணாங்க, இல்லை இல்லை தப்பாக பண்ணிட்டாங்க, அவசரப்பட்டாங்க, இப்படி ஒரு. ஸோ இதனால தான் இந்திய இராணுவம் என்ன பண்ணுது, கிட்டத்தட்ட 22ஆம் தேதி நடந்த ஒரு சம்பவத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் வெயிட் பண்ணுது.
ம். ம்.
நான் வெயிட் பண்ணி 15 நாளுக்கு அப்புறம் தான் இதை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்டிகுலராக 9 இடங்களையும் ரொம்ப அருமையாக துல்லியமாக பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, இப்போ நம்ம சில வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட பில்டிங் கரெக்டாக அட்டாக் ஆகுது, கூட இருக்கிற பப்ளிக்கு எந்த
ம். ம். ம்.
டிஸ்டர்பன்ஸும் இல்லாம.
டிஸ்டர்பன்ஸ் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
இதை பண்ணதோட எதுக்காக பண்ணோங்கிறத திருப்பி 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 இந்தியாவும் இந்திய இராணுவமும் சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம். ம். அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காரு.
இது ஆமாம் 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 எல்லாமே தெளிவாக 22ஆம் தேதி ஏப்ரல் 22ஆம் தேதி பெஹல்காமில் நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதலுக்காகத்தான் இது எங்களுடைய பதிலடி.
ம். ம்.
முழுக்க முழுக்க பயங்கரவாதிகள் அவர்களுடைய முகாமுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான் இது.
ம்.
இது பாகிஸ்தானுக்கும் இது மற்றபடி வேற போருங்கிற எதுவும் கிடையாது.
பொதுமக்களுக்கோ கிடையாது. ம்.
போருங்கிற எந்த வித பிரகடனமும் கிடையாது.
ம். ம்.
இது எங்கள் மீது தீவிரவாதிகள் தாக்கினார்கள், அவர்களுடைய முகாமை நாங்கள் தாக்கியிருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய மெசேஜ்.
ம். ம்.
இது உலகத்துக்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ் அதுதான். இதை வந்து உலக நாடுகளும் இப்போ பெருசாக நம்மளுக்கு வரவேற்பு, யாருமே நம்மளை வந்து எதுக்குன்னு நினைக்கக்கூடிய சைனா கூட அதை வந்து கண்டனம் தெரிவிக்க முடியல.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
அவங்க வந்து நாங்கள் உற்று பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஒரு வருத்தம் அளிக்குது அந்த மாதிரி வார்த்தைகள் தான் வருது.
வருத்தம் அளிக்குன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய, இல்லை அத்துமீறி இருக்குது இந்தியா, இந்தியாவுக்கு வந்து சரியான ஐநா வந்து இதில் தலையிடணும் அப்படின்னு யாருமே சொல்ல முடியல.
ஆ. ஆமா. ம். ம். ம்.
காரணம் என்னென்னா நம்மளுடைய இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டன் வந்து இதை வரவேற்பே சொல்லி பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மீது இந்தியா நடத்திய தாக்குதலுக்கு வரவேற்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து ஆமாம் ஆமாம் இது ஆமாம் இங்கிலாந்து பிரதமரே சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம். இப்போ உபயோகப்படுத்திருக்காங்க. ம். முன்னாள் பிரதமர் அதே தான் சொல்லியிருக்காரு. ரிஷி சுனக்கும் அதே சொல்லியிருக்காரு.
ஆமாம் அதே மாதிரி ஆமாம் எல்லாமே சொல்கிறாங்க. பட் இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நடந்த ஸ்ட்ரைக்கையும் கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட முக்கிய நாடுகளின் தூதரை கூப்பிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி அஜித் தோவல் வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் வீடியோஸோட எல்லாத்தையும் கூப்பிட்டு காட்டிட்டாங்க.
ம். விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ம். ம்.
இந்தந்த இடத்துல நாங்கள் பண்ணியிருக்கோம், மற்றபடி இது எங்கேயுமே பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அத்துமீறலைங்கிறத ரொம்ப தெளிவாக பண்ணிட்டாங்க.
நாங்க அத்துமீறல. ம். ம்.
பட் இதில் என்னென்னா பாகிஸ்தானுக்கு வந்து பெரிய ஒரு இந்த இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது.
ம். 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 ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா, இது ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும், அவங்களுடைய இராணுவத்தோட.
கூடாரம். ம். ம்.
ஸோ இது ரெண்டுமே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கோபமாக இருக்காங்க.
ம். ம். ம்.
பயங்கரவாதிகளுக்கு ரொம்ப அசிங்கம், பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் இது ஒரு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ஆகிடுச்சு.
ம்.
இது
இப்ப இதுதான் நான் கேள்வி கேட்கலான்னு இருந்தேன். அந்த தாக்குதல்ல நம்ம இன்னைக்கு நடத்தின அந்த சிந்தூர் ஆபரேஷன்ல வந்து ஜெய்ஷ் முகமதுனுடைய தலைவராக இருக்கக்கூடிய தேடப்படும் குற்றவாளியாக ஐநாவால் அறிவிக்கப்பட்ட, இந்தியாவாலும் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட அவர்களுடைய குடும்பத்தார்கள் வந்து இதுல வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் BBC போன்ற நம்பகத்தனமான இந்த ஊடகங்கள்லாம் வந்து வெளியிடுறதை பார்க்க முடியுது. இப்போ அவர்களுக்கு நிச்சயமாக இந்தியாவுடைய மேல் வந்து உறுத்தலா இருக்கும். அதே சமயத்துல இப்போ டெல்லியிலையும் வந்து ஒத்திசைவையும் வந்து நடத்தி முடிச்சுட்டாங்க.
100%.
இப்போ இந்தியா ஒரு தயார் நிலையில இருக்கிறதா? தீவிரவாதிகள் மீண்டும் நம்மளை தாக்க முயன்றால் நம்ம வந்து ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா அவங்களை வந்து எதிர்கொள்வதற்கும் இந்தியா எந்த எல்லைக்கு அவர்கள் வந்தாலும் நாம் வந்து தயாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு மனோநிலையோட தான் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கா?
100% நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம இதை எதிர்பார்க்குறோம். என்ன எதிர்பார்க்குறோன்னா, என்ன நடக்கும், பாகிஸ்தான் எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறத வந்து இந்தியா வந்து ரொம்ப தெளிவாகவே கணிச்சிருக்கும்.
ம். ம்.
அதில் மாற்றம் இல்லை. ஸோ அதனால தான் இந்தியா வந்து கூப்பிட்டு அண்டை நாடுகள் இல்லாமல் உலக நாடுகளுடைய தூதர்களை கூப்பிட்டு விளக்கம் சொல்லியிருக்காங்க ஒன்று.
ம்.
ஆனால் பாகிஸ்தான் அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
ம். ம்.
அதுக்கு ஒரு பயம் இருந்தாலும் வேறு வழி இல்லை. அங்கே வசிக்கும் பொதுமக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 80% அவங்க வந்து தீவிரவாத எண்ணத்தில் உள்ளவங்க பாகிஸ்தான். என்ன அவங்கள வந்து நீங்கள் இல்லைன்னா மக்கள் புரட்சி வரும், பிரச்சனையாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இராணுவ கலவரம் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அதனால் வேறு மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
ம். ம்.
அதனால தான் நம்ம என்ன நினைக்கிறோம், ஐபிஎல் இப்போ நடந்துட்டு இருக்கு, நமக்கு ஐபிஎல் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ இந்த ஐபிஎல் விளையாட்டு டைமில் பாகிஸ்தான் வேறு மாதிரி ஏதாவது அட்டாக், என்ன காரணம்னா அதில் வெளிநாட்டு வீரர்கள்லாம் விளையாடுறாங்க.
ஓ! வீரர்கள் இருக்காங்க. ஆமா.
ஸோ அதை ரொம்ப கவனமாக டீல் பண்ணுறாங்க இந்தியா. அது என்ன பண்ணுறாங்கன்னா, நாளை மறுநாளோ தர்மசாலா இமாச்சல் பிரதேசத்தில் நடக்கக்கூடிய, ஆமாம், அந்த மேட்சை கூட கேன்சல் பண்ணிவிட்டு மும்பை கொஞ்சம் தள்ளி கொண்டாந்துடலாம்.
ம். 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 ஆமா. இமாச்சல பிரதேசம் நடக்கக்கூடிய தர்மசாலா மேட்ச். ம். ம். வான்கடேயில
காரணம் என்னென்னா, எல்லாமே வந்து பாகிஸ்தான் எல்லையில் உள்ள பகுதிகளாக இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைக்குது இந்தியா.
எல்லையோர பகுதிகளா இருக்கு. ம். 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 ஓ! ஓ!
ஆமாம்
ஓ! நிச்சயமா சார். இப்ப நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தீங்க. இப்போ ஐபிஎல் வீரர்கள் இப்போது வந்து இந்தியா அரசு வந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். எல்லையோர பகுதியில அந்த மேட்ச் நடக்குது தர்மசாலாவுல, இமாச்சல் பிரதேச மாநிலத்தில. அதுக்காக வந்து இப்போ நம்ம ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையா இப்போ மும்பையில் நடத்தலாங்கிற ஒரு அறிவிப்பு வந்து செஞ்சிருக்காங்கன்ட்டு. அதே போல தான் இந்த பகல்காம் தாக்குதல் இந்த ஏப்ரல் 22ஆம் தேதி நடக்கும்போது கூட அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்களும் வந்திருந்தாரு. அப்போதே அந்த விமர்சனம் வைக்கப்பட்டது. பாகிஸ்தான் திட்டமிட்டே இந்த காஷ்மீர் விவகாரத்தை வந்து உலகம் முழுக்க எல்லா மீடியாவும் பேசணும்.
உலக
அந்த சமயத்துல அப்போ அவர் வந்திருக்காரு. அப்போ நிச்சயமா கவனம் பெறும், பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுத்தும், ஏதாவது ஒரு களங்கம் விளைவிக்கணும் இந்தியாவுக்குன்னு சொல்லி ஒரு இஷ்யூ வந்து பெருசா பேசப்பட்டது. அப்போ திட்டமிட்டே இப்போ ஒரு நம்முடைய இந்திய உளவுத்துறைக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்குமா? இவர்கள் இப்படியும் ஒரு செய்யக்கூடும், ஆகையினாலே இது மாதிரியான ஒரு நம்ம ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம எடுக்க வேண்டும் என்ற ஒரு தகவல் வந்திருக்கலாம்.
ஆமாம், 100 கண்டிப்பாக. அதனால தான் உடனே என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் பிரைம் மினிஸ்டர், நீங்கள் ஹோம் மினிஸ்டர், அதே மாதிரி டிஃபென்ஸ் மினிஸ்டர் அண்டு பிரசிடெண்ட் எல்லாத்தையும் செக்யூரிட்டியை டைட் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
தேவையில்லாமல் அவங்க யாரும் வெளியே போக வேண்டாம்.
ம். ம்.
அதனால தான் 3 நாள் பயணம் வந்து வெளிநாடு பயணமாக இருந்தார் பிரைம் மினிஸ்டர், அதை கேன்சல் பண்ணிட்டார் அவர்.
ம். ம்.
புரியுதுங்களா? கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக உளவுத்துறைக்கு தெரியும், பாகிஸ்தான் எப்பயுமே முன்னாடி சண்டை போடாது, பின்னாடி தான் குத்தும்.
ம். ம். ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். அதுக்கு வந்து தேவையில்லாத ஏதாவது இஷ்யூ ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து உளவுத்துறை ரொம்ப கவனமாக இருக்குது.
ம். ம். ம்.
என்ன நீங்கள் சொன்னது ஒரு சரியான ஒரு விஷயம். அந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அவங்க வந்து அமெரிக்கன் வைஸ் பிரசிடென்ட் வர்றப்ப தான் இது பண்ணுறாங்க.
துணை ஜனாதிபதி. ம். ம்.
காரணம் என்னென்னா, நீ இந்தியாவை அமைதி அமைதிங்கிறீங்க, இல்லை இல்லை, இந்தியாவில் ஒரு அச்சுறுத்தல் எப்பயுமே இருக்குங்கிறத நீங்கள் பாருங்க, பார்த்துக்கங்க, அதெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி அசிங்கப்படுத்துறது தானே.
ம். ம். அது வந்து ஒரு ஆமா. ம். சட்ட ஒழுங்கு மோசமா இருக்கக்கூடிய ஆ. ம். ம்.
ஸோ அதனால் இந்த முறை நம்ம அட்டாக் பண்ணதுக்கு பின் விளைவாக ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடக்கூடாதுங்கிறதுல இந்திய உளவுத்துறை ரொம்ப தெளிவாக இருக்குது.
ஓ! ம். ம். ம்.
அதனால் இப்போ ஐபிஎல் மேட்சஸ் எல்லாமே, டெல்லியில் நடக்கிற மேட்சஸ்ஸு இது எல்லாமே பார்த்திங்கன்னா மாற்றப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய வாய்ப்பு.
ம். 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 இப்ப தென் மாநிலங்களுக்கு மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கா சார்? பார்டர்ல நடக்கக்கூடிய மேட்சஸ் இப்ப குஜராத் அல்லது அந்த மாதிரியான பகுதிகள்ல நடக்க பஞ்சாப், இப்ப ஹிமாச்சல் பிரதேசம் மாத்திருக்காங்க.
ஆமாம், நீங்கள் குஜராத்தில் இருக்குது, பஞ்சாபில் இருக்கும், ஆமாம் 100% இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
லக்னோ மேட்சஸ் இருக்குது, இது டெல்லி இருக்குது.
டெல்லி மேட்சஸ்.
ஸோ இதெல்லாம் வந்து சவுத்து கொண்டாந்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது.
இப்ப சவுத்துக்கு சேப்பாக்ல அந்த மாதிரி பகுதிகள்லாம் ஓகே.
ஏன்னா தேவையில்லாத ஒரு இஷ்யூஸ் ஆகும்.
ம். ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா நைட்டு தான் மேட்சஸ் எல்லாமே, தேவையில்லாமல் ரிஸ்க்.
ஆமா. நைட்டு தான் மேட்சஸ். ம்.
அது அந்த ரிஸ்க் எடுக்க வேணான்னு உளவுத்துறை வந்து கண்டிப்பாக மேட்சஸ் எல்லாம் மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். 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 ம்.
ஹக்கீம்,
இப்போ இவ்வளோ சென்சிட்டிவான இப்ப டைம் நம்ம வந்து சிச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு நம்முடைய இந்திய ராணுவமும் சரி, இந்திய பாதுகாப்பு அமைச்சகமும். இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? இப்போ இங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கும் சரி, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பிரஜைகளுக்கும் சரி, பாதுகாப்பதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பதற்கும் சரி, என்னென்ன மாதிரியான யுக்திகளை கையாளுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம வந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணிட்டோம், அவ்வளோதான். நம்ம திருப்பி சொல்லிட்டாங்க, இன்றைக்கி என்ன வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க, இனிமே உடனே நம்மளுடைய தாக்குதல் மீண்டும் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம தரப்புல உள்ள தெளிவான ஒரு மெசேஜ்.
ம். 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 ம்.
ஆனால் முதல்ல என்ன சொன்னார், இந்த பதட்டத்தை குறைக்கிறதுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாருன்னு சொன்ன ஒரு பாகிஸ்தான் பிரதமர்.
ம். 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 ம்.
இப்போ திடீர்னு அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அத்துமீறி எங்களை தாக்கிருச்சு இந்தியா, இதை நாங்கள் போராதான் கருத்து கொண்டு இதில் நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்கிறாரு.
ம். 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 ஆனா அவரு இப்படி ஒரு கருத்து சொல்றாரு. ஆனா வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நேர்மாறா வந்து, இல்ல நீங்க கொஞ்சம் கீழ இறங்கி வந்தீங்கன்னா நாங்களும் வந்து பதட்டத்தை குறைப்போம் அப்படின்ற மாதிரி.
இல்லை, ஆமாம் நாங்களும் பண்ணுவோம் குறைப்போம்னு சொல்கிறார். ஏன்னா என்ன பண்ணாமல் பண்ணிட்டீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரைக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பூஞ்ச் இந்த ஏரியா எல்லாமே ஜம்மு ஏரியாவில் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம். ம்.
என்ன பீரங்கிலேருந்து தாக்குதல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க சைடு ஒரு 15 பேர் இறந்துட்டாங்க.
ம். ம்.
என்ன அதாவது எல்லாமே மக்கள் குடியிருப்புல தாக்குதல் நடத்துது எது பாகிஸ்தான் மிலிட்ரி.
ம். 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 ம்.
அது வந்து எவ்வளோ நாள் நம்ம டாலரேட் பண்ணிகிட்டே இருக்க முடியும்?
ம். ம். ம்.
ஏற்றுக்க முடியாதுல்ல. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம வந்து தீவிரவாதிகளுக்கு எதிரான ஒரு இது வந்து தீவிரவாதிகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஆனால் பாகிஸ்தான் வேறு மாதிரி எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்குது. அதாவது நம்மளை கையை பிடிச்சி இழுக்கிறது, எச்சி திருப்பி உம்பளுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வேலையை பண்ணுது.
ம்.
பட் இந்தியா வந்து ரொம்ப கவனமாக தான் இந்த விஷயத்தில் டீல் பண்ணணும்.
உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்திருந்த ஒரு சம்பவம். இலங்கை வந்து பாகிஸ்தானிற்கு ஒரு டோர்னமெண்ட் போயிருந்தாங்க. அப்போது வந்து இலங்கை வீரர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்ற ஒரு சம்பவமும் நம்ம வந்து பாகிஸ்தான் டோர்னமெண்ட் போகும்போது அதுவும் உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள்.
ஆமாம் ஆமாம், பஸ்ஸு, ஆமாம், கராச்சின்னு நினைக்கிறேன். கராச்சி, ஆமாம் ஆமாம், கராச்சியில்.
ஒரு இன்சிடென்ட் நமக்கு பழைய காலத்துல ஒரு முன்மாதிரியாகவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இல்லை அதுதான் சொல்கிறேன்.
இதே பிளேயர்ஸை வந்து அவங்க அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க பயங்கரவாதிகள்.
நீங்கள் அதற்கப்புறம் தான் பல நாடுகள் வந்து பாகிஸ்தானில் போய் விளையாடுறதே நிப்பாடுறாங்க.
பாகிஸ்தானுக்கு பாய்காட் பண்ணாங்க. பாய்காட் பண்ணாங்க.
ஆமாம், என்ன காரணம்னா நீங்கள் விளையாட்டை கூட வந்து வேற மாதிரி பார்க்குறாங்கல்ல பாகிஸ்தான்.
ம், ம், ம்.
அதுதானே பயம் இப்போ எல்லாத்துக்குமே.
ம், ம், ம்.
அவங்க வந்து விளையாடுறதுக்கு வந்திருக்காங்க. இதில் இராணுவ பயிற்சிக்காக போனாங்களா?
ம், ம், ம்.
இல்லை இல்லை. ஸோ இதை கூட அவங்க சரியாக எடுத்துக்கலைங்கிறப்போ அதனால பாகிஸ்தான் விஷயத்தில் நீங்கள் எப்பயுமே இந்த இதையும் பாருங்கள், நீங்கள் பிரதமர் சொன்னாலும் சரி, வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் யார் சொன்னாலும் இராணுவம் என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் எடுக்கும்.
ம், ம், ம். ம். ஓகே.
என்ன, அதனால் இந்தியாவுக்கு தெளிவாக தெரியும், அது அரசுக்கும் இராணுவத்துக்கும் தொடர்பே கிடையாது.
ம், ம்.
என்ன, அவங்க அரசு சொல்கிறத இராணுவம் கேட்கவே கேட்காது, இராணுவம் சொல்கிறது தான் அரசு கேட்க வேண்டிய நிலை தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து எப்பயுமே நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையில் தான் நம்ம இந்தியா இருக்குது. பார்ப்போம், இன்றைக்கி ஒரு இரவு என்ன 24 மணி நேரம் ஆகலை நம்ம ஸ்ட்ரைக் அடித்து.
ம், ம். ம். பண்ணி அடிச்சு 24 ஆகல.
ஆமாம், நைட்டு 1:28க்கு பண்ணியிருக்கோம்,
1:05 முதல் 1:30.
1:30 வரைக்கும் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி மிட் நைட்டு தான் வந்து 1:30 மணி வரைக்கும் 24 மணி நேரமே ஆகுது.
ம், ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் தான் சரி, ஆமாம், என்ன பாகிஸ்தான் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகுதுங்கிறத நம்ம இந்த இரவு தான் பார்க்கணும்.
என்ன முன்னேற்றம் வருதுன்னு பார்க்கணும். ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ தாலிபான் அரசு இந்திய அரசிற்கும் பாகிஸ்தான் அரசுக்கும் ஒரு அறிவுறுத்தலை செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா நீங்க இருவரும் வந்து சமரச பேச்சுக்கு ஒரு அமைதியை வந்து நிலைநாட்டுவதற்கு ஒரு அறிவுறுத்தல் பண்ணியிருக்காங்க. தாலிபான் அவர்கள் அந்த அரசு வந்து நம்ம இரு நாட்டிற்கும் வந்து அறிவுறுத்தலை வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம எதிர்பார்த்ததோட தலிபானுடைய அரசு ஆட்சி ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. பெரிய லெவலில் பாகிஸ்தான் அளவுக்கு மோசமாக இல்லையே.
ம்.
முதல்ல நினச்சாங்க, என்ன நினச்சாங்க, தலிபான்கள் வந்து காட்டு மிராண்டி அவங்கவுங்க அவங்கள்ட்ட இப்போ கையில் போச்சு, இந்தியாவுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, கண்டிப்பாக பெரிய லெவலில் பாதிப்பு இல்லையே, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
காட்டு மிராண்டி ஆட்சி கொடுப்பாங்க. ம். ம்.
தலிபான்களுடைய ஆட்சி வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு.
சுமூகமா தான் போயிட்டு இருக்கு.
ஈவன் தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் அங்கே போய் இங்கே தேவையில்லாமல் அவங்கள சீண்டி பார்த்துட்டு இருக்குது.
ம். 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 ம்.
அதனால் தலிபான்களுடைய எண்ணம் என்னென்னா, தேவையில்லாமல் ஒரு சண்டைன்னு ஆரம்பித்தா பாகிஸ்தான் இருக்கும், திருப்பி அடுத்தது அவங்க தானே பக்கத்தில் தானே இருக்காங்க.
ம்.
அவர்களுக்கு அந்த இம்பாக்ட் வரும்ன்றீங்க.
இந்தியாவுக்கு ஆமாம், அவங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு பாதிப்பு வரும். என்ன காரணம்னா, தலிபான்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து அவங்கள எதிர்த்து அங்கே ஒரு பயங்கரவாத கூட்டம் வந்து தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டே இருக்குது. தலிபான்களுக்கு எதிரான சில விஷயங்களை பாகிஸ்தான் தான் அதை வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது.
ஓ!
அதனால தான் தலிபான், ஆமாம், ஆப்கானில்.
ஆப்கான்ல.
ஸோ அதனால தான் தலிபான்கள் வந்து பாகிஸ்தானோட ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்காங்க இப்போ வரைக்கும்.
ம்.
அவங்களோட பெரிய ஒரு நட்பு நாடாக இல்லை. பாருங்களேன், நீங்கள் சைனா பண்ணுற ரியாக்ட் கூட ஆப்கான் வந்து பண்ணலையே.
ம்.
ரெண்டு நாடுகளும் அமைதியாக இருக்கணும்னு தானே கேட்குது.
ஆமா, ஆமா.
அப்படி உண்மையிலேயே தலிபான்கள் தீவிரவாதிகள் மட்டுமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்திருந்தா நீங்கள் பாகிஸ்தானுக்கு தானே சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இந்தியாவை நாங்கள் கண்டிப்பாக விட மாட்டோம் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்தியா மீது தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லியிருப்பாங்களே, சொல்லலையே.
ஓ! நல்ல இணக்கமான ஒரு போக்கு தான் கடைபிடிக்கிறாங்களா?
இல்லை, ஆமாம், இல்லை, அவங்க வந்து அந்த தீவிரவாதத்தினால நிறைய பாதிக்கப்பட்டாங்க.
ம், ம், ம்.
கிட்டத்தட்ட 100 ஆண்டுக்கு பின்னாடி போயிட்டாங்க.
ம், ம். வளர்ச்சி எதுவும் இல்ல.
பொருளாதார வளம் எல்லாமே இல்லை.
ம், ம்.
ஸோ அவங்க உணர்ந்துட்டாங்க. அதை தான் நான் பார்க்குறேன், உணர்ந்துட்டாங்க.
ம்.
ஸோ தீவிரவாதத்துக்கு வந்து நம்ம பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணால் நம்ம நாடு, நம்ம மக்கள் பெரிய லெவலில் லாபம் கிடைக்காம போயிடும், அவங்க பாதிக்கப்பட்டுருவாங்கன்னு தெரிஞ்சு தான் தலிபான்கள் இன்றைக்கி ஒரு ஸ்மூத்தான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டாங்க.
ம்.
இதை பாகிஸ்தான் வந்து உணர்ந்து அட்லீஸ்ட் ஆப்கானிஸ்தானில் நடக்கிற தலிபான் ஆட்சியை பார்த்தாவது இனிமையாவது பாகிஸ்தான் திருந்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
திருத்தணும்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம், ஆமாம்,
ஒரு அறிவுறுத்தல் சரிங்க. நிச்சயமா சார். இப்ப டெல்லியில தலைநகர்ல வந்து போர்க்கால ஒத்திகை நடந்திருக்கு. இன்னும் சில மணி நேரங்கள்ல 24 மணி நேரத்தையும் நம்ம கடக்கிறோம். அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு பிறகு, அந்த சிந்தூர் ஆபரேஷனுக்கு பிறகு நம்ம கடக்கிறோம்.
கடக்கணும்.
பார்ப்போம் என்னென்ன முன்னேற்பாடுகள் நடக்கிறது. இந்தியா எவ்வாறு கையாள இருக்கிறது, நம்முடைய அரசு எப்படி அதை மக்களை காக்கப் போகிறார்கள் என்று தொடர்ந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை பகிர்ந்ததுக்கு.
நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.